ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கிடா வெட்டு விருந்து. வாங்க ஆடு வெட்டுறதை நேர்லேயே பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஆடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு விபூதி தீர்த்தம் எல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டுக்கு பூவெல்லாம் வச்சுட்டு அவங்க ஊர் வழக்கப்படி நேர்த்தி கடன் செய்ய போகிறாங்க. பாருங்கள், தீர்த்தம் தெளிக்கிறாங்க, விபூதி போட்டு. ஆடு வந்து தலையை ஆட்டுனா அந்த ஆடு வந்து சம்மதிக்குது, வெட்டுறதுக்கு சம்மதிக்குதுன்னு அர்த்தம். அந்த குழந்தை கையில் பிடிக்குது பாருங்கள், இப்போ தலையாட்டிருச்சு, உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னு அதுக்கான அர்த்தம். பூசாரி உள்ளே போய் அவங்களோட சாமி கையில் இருக்க, கருப்பணசாமி கையில் இருக்க அருவாள் எடுத்துகிட்டு வந்து நோங்கிட்டார். பாருங்கள், ஆடு அறுக்கிறாங்க. பாருங்கள், நான் அந்த வீடியோ எடுக்கும்போது கண்ணை மூடிக்கிட்டேன், பயமாக இருந்துச்சு. கத்தவே இல்லை ஆடு. கரெக்டாக அந்த கழுத்து பகுதியை பிடிச்சி அறுக்கும்போது அந்த ஆடு கத்தவே இல்லை, சவுண்டே கேட்கல. அப்புறம் ரெண்டாவது ஒரு ஆடை அறுத்துட்ருக்காங்க. அந்த காட்சி நேரில் பாருங்கள். பாருங்கள், அறுத்து முடிச்சாச்சு. அப்புறம் நாட்டுக்கோழி ஒன்று அடைச்சல் போட்டிருக்காங்க, அதோட வீடியோ தான் இது. அடுத்து அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது, இங்கே சமையலுக்கு ஒரு பக்கம் நடக்குது. ஒயிட் ரைஸு, சிக்கனு, பிராய்லர், இது வெள்ளைக்கோழி பிரியாணி, அப்புறம் இது சிக்கன் பிரியாணி. அடுத்தடுத்து எல்லாமே விருந்து நடக்குது. கடைசியாக சாமி கும்பிட்டு.